கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரையும் வந்து கரெக்டாக பூஜை ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி, ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும், நீ வந்து விளக்கேற்றுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என் மருமகளுக்கு அப்புறம் நீ தாம்மா இங்கே வீட்டுக்கு வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, எத்தனை நாள் வந்து என் பேத்தி விளக்கேற்றணும் என் பூஜை ரூம்லன்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. ஏற்றி முடித்தோன்னே சாமி கும்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வராங்க ரேவதி. நில்லுமா, என்னம்மா எப்போவுமே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் தனியாக ஆசீர்வாதம் வாங்கலாம், கல்யாணம் ஆகிடுச்சுன்னா ரெண்டு பேரும் ஜோடியாக தான் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக்கையும் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாட்டி. சந்தோஷமாக இருமா, உனக்கு வந்து கூடி சீக்கிரமே வந்து வாழ்க்கையில் எல்லாமே நீ இப்போ என்ன நினைக்கிறியோ அதை விட வந்து 100 மடங்கு உனக்கு வந்து சந்தோஷமும் நிம்மதி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாட்டி சொன்னோன்னே, எங்கள் பாட்டி எனக்கு சந்தோஷம்தான் வந்து எல்லாமே போயிடுச்சு, ஒரு வேளை உங்கள் பேரனை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து நான் சந்தோஷமாக இருந்திருக்க வாய்ப்பு கிடைக்குதும். ஆனால் இப்போ இவனை வந்து என் வாழ்க்கையில் வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து இப்படி கடவுள் வந்து என்னை வந்து மாட்டி விட்டுட்டாரு இவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிற, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு கூடிய சீக்கிரமே வந்து இப்போ கூட வந்து என் பேரனை தானே நீ கல்யாணம் பண்ணியிருக்க, அதனால் நீ ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உளறிடுறாங்க பாட்டி. உடனே என்ன சொல்கிறீங்க, இது ராஜா வந்து உங்கள் பேரனா அப்படின்னு கேட்டோன்னே, ஏ இல்லைம்மா கல்யாணம் ஆயிடுச்சுல, என் பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்கவன் எனக்கும் பேரன் தானே அப்படின்னு சொல்லி சும்மா சமாளிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இவன் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா யாரையும் வந்து வெளி தோற்றத்தை வச்சு நீ ஒன்றும் முடிவு பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் புரிஞ்சுக்க, எல்லாமே வந்து காலப்போக்கில் வந்து சரியாயிடும், எனக்கு என்னமோ இவனையும் என் பேரன் மாதிரி தான் தோணுது, அது உங்களோட நல்ல மனசு பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நீங்கள் வேணால் பாரேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் முருகரோட துணையால் உனக்கு வந்து நல்லபடியாக போல் வந்து நிச்சயமாக உன் வாழ்க்கை வந்து மாறுமா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருப்பீங்க, நான் சொன்னால் பழிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பூஜை ரூமில் வச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம் பாட்டி, எனக்கு என்னமோ நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோன்னே பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் பாட்டி இப்படிலாம் வந்து அவசரப்பட்டு ரேவதி கிட்ட வந்து உண்மையை சொல்கிறேன்ட்டு உளறிக்கிட்டு இருக்க, இப்போ வந்து அவளுக்கு நான் தான் பேரன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ இவ வந்து போயிட்டு மேற்கொண்டு வந்து இவ அவங்க அம்மா அத்தைக்கிட்ட வந்து சொல்லிட்டா, இப்போ வந்து தாத்தாவோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக இந்த குடும்பத்தை ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி கும்பாபிஷேகம் நடத்துகிறதெல்லாம் வந்து எப்படி தடுத்துருவாங்கல்ல அப்படிங்கிறாங்க. விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்றைக்கா இருந்தாலும் தெரிய போகிற உண்மை ஏதோ என் வாயில் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அந்த பக்கம் சிவனாண்டி என்னென்னா, கூடி சீக்கிரம் வந்து இந்த ராஜா யாருங்கிறது வந்து நிச்சயமாக சொந்தமாக தான் இருப்பான் சாமுண்டேஸ்வரிக்குன்னு கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடியுது எபிசோடு.